சில சகோதரர்கள் கவனிச்சுக்கிற நேற்றைய மேடையிலையும் திரும்ப வந்து இந்த அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தமாக பேசுறார். அனுரகுமார திசாநாயக்குடைய இருபத்தி ஐந்து நிமிட உரையை அத்தனை பேரும் பாருங்கள், கண்டிப்பாக பார்க்கணும். அனுரகுமார திசாநாயக்க பேசியதுல சரியா பிழையா என்று பாருங்க. கேட்கிறேன்னு கேட்டா அன்றைக்கு இவர் ரெண்டு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் இதை பேசுறாரு. நீங்க அப்ப பாராளுமன்றத்தில் அவரோட தானே இருந்தீங்க. அஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு இது நினைவுக்கு வருதா? அன்றைக்கு அவர் பேசியவருக்கு பாராளுமன்றத்தில் கூப்பிட்டு மச்சான் மச்சான் தானே நீங்க எல்லாரும் மச்சான் மே வரேங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு நீ சொல்றது இப்படி இல்லடா இப்படித்தான் இருக்குதுன்னு உங்க பாஷையில விளங்கப்படுத்திருக்கலாமா இல்லையா? இப்படி ஏதாவது ஒரு முயற்சி செய்தீர்களா? எந்த பாராளுமன்ற உறுப்பினராக எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, அனுரகுமார திசாநாயக்க பிழை செய்தாலும் யார் பிழை செய்தாலும் கண்டிப்பாக விமர்சிக்க வேண்டும், அதற்கு எதிராக பேச வேண்டும். அதைத்தான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம். ஆனா எங்க பேசணும், எப்ப பேசணும்? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் பார்லிமெண்ட்ல பேசும்போது நீங்க வாயை மூடிக்கிட்டு இருக்கிறீங்க. பாராளுமன்றத்தில் இப்படி நமக்கு எதிராக எத்தனை பேச்சு பேசியிருப்பான், எத்தனைக்கு நீங்க எழும்பி பதில் பேசுறீங்க? உதாரணமாக இரண்டு மாதங்களுக்கு முன்பதாக இந்தியாவில் ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் என்று சொல்லி இலங்கையை சேர்ந்த நான்கு பேர் கைது செய்யப்படுகிறார்கள். அன்றைய தினமே சரத் வீரசேகர பாராளுமன்றத்தில் எழும்பி என்ன பண்றாருன்னு கேட்டா, இந்த தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், இலங்கையிலே இஸ்லாமிய தீவிரவாதம் இருக்கிறது, இலங்கை முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். பாராளுமன்றத்தில் அடுத்ததாக பேசியது ரவுஃப் ஹக்கீம். எலும்பி நீங்க குறைஞ்சபட்சம் மிஸ்டர் வீரசேகர இப்பதான் கைது பண்ணியிருக்கிறாங்க, என்ன விவரம் என்று வரட்டும், அதுக்கு பிறகு பாப்பம் என்றால் சொல்லியிருக்கலாமா இல்லையா? நீங்க எழும்பி இந்தியாவினுடைய விசா பிரச்சனை இந்த சம்பிக்க ரணவக்கையோடு சேர்ந்து பேசிக்கிட்டு திரியிறீங்களே, அதை பத்தி பேசிட்டு உட்கார்ந்தார் முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர். குறைந்தபட்சம் இது என்ன நடக்குதுன்னு பாப்போம் பாப்பா, கொஞ்சம் பொருண்டாவது சொல்லியிருக்கலாமே. நான்கு நாட்களுக்கு பிறகு ஸ்ரீலங்காவினுடைய பாதுகாப்புத்துறையை சொல்லிட்டாங்க, இல்ல அது IS கிடையாது, வேற விஷயமாக கைது செஞ்சிருக்கிறாங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க. Simple matter. அப்ப நமக்கு எதிராக ஒரு பிரச்சனை பாராளுமன்றத்தில் பேசும்போது எந்திரிச்சு நின்று உடனடியாக அதை மறுத்திருக்கணுமா இல்லையா? அதை மறுக்காம அதே மாதிரி இந்த அனுரகுமார பேசும்போது நீங்க அன்றைக்கு அனுரகுமாரன் மண்டையில கொட்டி உட்கார வச்சிருக்கணும். இப்ப டிவி விவாதத்துக்கு வாருங்கள், நான் பேசுகிறேன் அப்படிங்கிறீங்க. இது ஏன் அன்னைக்கே செய்யல? அன்னைக்கே செஞ்சிருந்தா முடிஞ்சிருக்கும். எனவே அனுரகுமார பேசியது நூத்துக்கு நூறு பிழை. ஆனால் அந்த பிழையை நீங்கள் அன்றைக்கு சுட்டி காட்டி இருக்க வேண்டும். இன்றைக்கு தேர்தல் மேடைகள்ல இதை பேசி சும்மா இருக்கிறவனை இன்னும் கொஞ்சம் இனவாதியா மாத்தி விடணுமா? இது எதுக்காக நான் சொல்ல வர்றேன்னா, நம்ம சமூகத்துல ஏதாவது ஒரு இனவாத பிரச்சனை வரும்போது நிறைய பேர் கருத்து சொல்ல வருவாங்க. அதுல ஒரு குரூப் இருக்கிறாங்க, என்னன்னா நமக்கு சில அப்துல் முத்தலிபுகள் தேவை, அந்த அப்துல் முத்தலிபுகளை நாம் இழந்து விடக் கூடாது, மாற்று சமூகத்தில் நமக்காக பேசுகிற தலைவர்கள் தேவை என்றெல்லாம் பேசுகிற நீங்க எல்லாம் இப்ப எங்க போனீங்க? ரவுஃப் ஹக்கீம் ஒவ்வொரு மேடையிலையும் போய் நமக்காக அனுரகுமார திசாநாயக்க நூறு சதவீதம் அதிலே பேசியது பிழை. அதற்கு பிறகு பல விடுத்தங்கள் பாராளுமன்றத்திலே இந்த இஸ்லாமிய சமூகத்திற்காக பல குரல்களை அவர் எழுப்பியிருக்கிறார், சஜித் பிரேமதாசை எழுப்பி இருக்கிறார், எல்லோரும் எழுப்பி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த தடவை இந்த தேர்தலில் மட்டும் அந்த அனுரகுமாரே தீவிரவாதி என்கிற அளவுக்கு ரவுஃப் ஹக்கீம் பேசுறாரு. இதை அவர் எப்படி எடுத்துக்கொள்வார்? அவருக்கு பின்னால் இருக்கிற சமூகம் எப்படி எடுத்துக்கொள்ளும்? அவருக்கு பின்னால் இருக்கிற இளைஞர்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்கள்? முழு முஸ்லிம் சமூகத்துக்கு மத்தியில் இன்னொரு எதிரியை உண்டாக்கி விடுற வேலையா இல்லையா இது? நீங்க அப்துல் முத்தலிபை உருவாக்க தேவையில்லை, இன்னொரு ஞானசாரரை உருவாக்காம இருந்தாலே போதும். அந்த வேலையை ஒவ்வொருமே உங்களுக்கு தேவை ஓட்டு. நீங்க உங்களுடைய அரசியலுக்காக இந்த சமூகத்தை பலி கொடுக்கலாமா? அனுரகுமாரோட பிள்ளை அனுரகுமார்ட்ட அன்றைக்கே சொல்லுங்க. அவர் கோர்ட்ஸுக்கு போனார்னா கோர்ட்ஸ்ல போய் பேசுங்க அதை. ஆனால் அதை கொண்டு வந்து இப்பொழுது ஏன் இனவாதம் ஆக்குகிறீர்கள்? ஏன் இந்த இனவாத பிரச்சனையை உண்டாக்குகிறீர்கள்? இதற்கு காரணம் யாரு? அது என்னன்னா பத்து பதின பன்னிரண்டு பேரை ரணில் விக்ரமசிங்கவுக்காக பலி கொடுத்தவன் நான்.
நான் சும்மா இல்லை, இந்த ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில வாரத்துக்கு நான் பதினோரு உயிர்களை பலி கொடுத்தவன். சும்மா இல்ல, பதினோரு உயிர்களை பலி கொடுத்தவன் நான்.
சொல்றதுக்கு வெக்கம் இல்லையா மிஸ்டர் ரவுஃப் ஹக்கீம் உங்களுக்கு? இப்படி நீங்க பேசலாமா? ரணில் விக்ரமசிங்க ரணில் விக்ரமசிங்க என்ன காசாவினுடைய போராளியா? அவர் எதுக்காக அவருக்கு நீங்க பலி கொடுத்தீங்க? அன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கக்காக பலி கொடுத்தீங்க, அக்குரணையில திருப்பி போய் சஜித் பிரேமதாசுக்காக பலி கொடுக்க பாக்குறீங்களா? அப்ப அடுத்ததாக சாய்ந்த மருது இருக்கிறது, கல்முனை இருக்கிறது. எத்தனை ஊருக்கு எத்தனை வாக்குறுதி கொடுத்து நீங்க எதை நிறைவேற்றினீங்க? கல்முனை பிரச்சனை இதுவரைக்கும் தீர்க்கப்படவில்லை. சாய்ந்த மருது பிரதேச சபை இதுவரைக்கும் கொடுக்கப்படவில்லை. நுரைச்சோலை சுனாமி வீட்டு திட்டம் இதுவரைக்கும் வழங்கப்படவில்லை. கல்குடா உள்ளிட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருபத்தி ஏழு சதவீத முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். ரெண்டு சதவீத காணிகள் கூட அவர்களுக்கு கிடையாது. அவர்களுக்கு என்று உருவாக்கப்பட வேண்டிய தனியான பிரதேச சபைகள் உருவாக்கப்படவில்லை. கோரளை பற்று மத்தி நடுவில் நின்று கொண்டிருக்கிறது. எத்தனை பிரச்சனை பட்டியல் போட்டு சொல்லவா? ட்ரிங்கோ மலையை போய் எடுத்து பார்த்துருவோமா என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு? ஒவ்வொரு ஊர்லயும் போய் போய் என்ன செய்வீங்கன்னா, சஜித்தோட இருக்க சஜித்ல சொல்லி புட்டா கியான்ற நாயகத்துமாங்கிறது. அவர் வந்து உட்கார்ந்து நான் இதை தருவேன் அதை தருவேன் ரணிலோட இருக்கல ரணில்கிட்ட போய் சொல்றது நீங்க கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கிறது. சாய்ந்த மருதுக்கு தனியான பிரதேச சபை தருவேன் ரணில விட்டு சொல்ல விட்டுட்டாரு. நான் தருவேன் சொல்லி சொல்லுங்க, ரணிலும் சொல்லிட்டு போயிட்டாரு. சாய்ந்த மருதுக்கு தனியான பிரதேச சபை தருவேன் ரணில விட்டு நான் சொல்லப்பட்ட பா சொல்லி நான் மாட்டிக்கிட்டு படுத பாடு எனக்கு தான் தெரியும் என்று சொன்னீர்களா இல்லையா? அப்ப என்னன்னா இவர் ஒரு எக்ரிமெண்ட்டும் போடலங்க, சஜித்தோட போடவும் இல்லை, எவனோட போடவும் இல்லை, சும்மா மக்களை ஏமாத்திக்கிட்டு திரியிறாரு. ஒவ்வொரு டைமுக்கும் வந்து என்னடா அதை சொல்லி இதை சொல்லும்பாரு. சொல்லி முடிய அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நாம அவருக்கு திட்டிக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் இதே மாதிரி வருவாரு, ஏய் முஸ்லிம் ஊருக்குள் வந்த தலைவருக்கு நீங்கள் இப்படி சொல்ல முடியுமான்னு நம்மள கொஞ்சம் பேர் உட்கார்ந்துக்கிட்டு தர்மம் பேசிக்கிட்டு இருப்போம். இது நடக்குதா இல்லையா? எனவே நீங்கள் இன்னொரு புதிய இனவாதியை உண்டாக்க தேவையில்லை. அனுரகுமார திசாநாயக்கை சந்திச்சு இதை நீங்க அன்னைக்கு விளங்கப்படுத்தி இருக்கணும். இப்போ ஒன்றும் கெட்டு போகல. இந்த சமூகம் சார்பாக அவரை சந்திச்சு நீங்க அவர் ஜம்மியத்துலமாவுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு.